திமுகவை தீய சக்தின்னு விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு ஈரோடு மீட்டிங்ல. திமுகவை தீய சக்தின்னு சொல்ற அளவுக்கு
அதாவது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், பழைய அரசியல் கட்சிகளா இருந்தாலும் புதிய அரசியல் கட்சிகளா இருந்தாலும் திமுகவை விமர்சனம் பண்ணாம அவங்க அரசியல்ல இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. திமுக விமர்சனம் பண்ணினா மட்டும்தான் அவங்க அரசியல் களத்துல நிக்க முடியும் அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல திமுக விமர்சித்தே ஆக வேண்டும் அப்படின்னு கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது யதார்த்தமான ஒரு சூழல். எந்த கட்சியா இருக்கட்டும், நேரடியா பிஜேபியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல புதிய கட்சிகளா இருக்கட்டும், யார் எடுத்தாலும் அவங்க சொல்ற ஒரே கருத்து திமுக, திமுக, திமுக. ஆக மக்களிடத்தில் ஒரு வலுவான இயக்கமாக, ஒரு நல்ல அரசு நடத்தக்கூடிய ஒரு சிறப்புமிக்க முதலமைச்சராக, இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்ல ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து யாருடைய விமர்சனங்களை பத்தியும் நாங்க காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதே வேளையில
அரசுக்கு நல்ல ஆலோசனையை சொல்லக்கூடிய கருத்துக்களா இருந்தா நிச்சயமா நாங்க அதை காது கொடுத்து கேட்டு அதற்கான பணிகளை செய்வதற்கு முயற்சி எடுப்போம். அதனால அரசியல் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்கள் எந்த கருத்துக்களை சொல்றாங்களோ அது அவங்களுடைய கருத்துக்களா நீங்க எடுத்துட்டு போங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்க இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களா இருக்கட்டும், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களா இருக்கட்டும், மக்களுக்கான ஒரு அரசை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால யாருடைய விமர்சனங்களையும் நாங்க காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதே வேளையில தீய சக்தி திமுகவுக்கும் தூய சக்தி தவெகவுக்கும் இடையில் தான் போட்டி என்று சொல்லியிருக்காரு.
எல்லாரும் அப்படித்தானே சார் சொல்றாங்க. அதிமுக கேட்டீங்கன்னா எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டிங்கிறாங்க. புதுசா வந்தவங்களை கேட்டீங்கன்னா எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டிங்கிறாங்க. இன்னும் மழை கட்சிகள் யார் எடுத்தீங்கன்னாலும் அவங்க அந்த கருத்துக்களை தானே சொல்றாங்க. அதனால மக்களிடத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் நான் சொல் சொல்றேங்களா, மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வளர்த்திருக்கிறார். அந்த அளவுக்கு அடித்தட்டு மக்கள் வரைக்கும் வந்து இயக்கத்தினுடைய அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ந்து இயக்கத்தை வலுப்படுத்தி இருக்கின்றார். நிச்சயமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நீங்க பொறுத்திருந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும். எங்களுக்கு எங்களுக்கு போட்டியா?
திமுகவுக்கு போட்டின்னா யாரு?
நாங்க யாரையும் போட்டியாளராகவே பார்க்கலையே. நாங்க மக்களோட இருக்கிறோம், மக்கள் இயக்கமா தலைவர் நடத்திட்டு இருக்காங்க, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நான் யாரையும் குறைச்சு மதிப்பிடல. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் முனைப்போடு இருக்கும். அதனால வந்து யாரையும் நான் குறைச்சு மதிப்பிடல, யாரையும் நான் குறைவாகவும் சொல்லல. அதனால எங்களுக்கான பலம் தேர்தல் களத்துல பணியாற்றிட்டு இருக்கோம். அப்ப இயக்கத்தினுடைய பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் அரசினுடைய பணிகள் நடந்துட்டு இருக்கு.
தைப்பொங்கல் வந்து பரிசு தொகை எவ்வளவு கொடுக்குறதா ஐடியா சார்?
ஏன்னா அது என்கிட்ட கேக்குறீங்க, என்கிட்ட கேக்குறீங்க.
ஒரு அரசு ப- பரிசுன்னு நீங்க
அதெல்லாம் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிப்பாங்க. அது அது மாதிரி இருக்கிறதெல்லாம் கொள்கை ரீதியானதெல்லாம் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிப்பாங்க. அதனால முதலமைச்சர் அறிவிப்புக்கு பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன்.
கோவை தொகுதியில நீங்க போட்டி போடுறதா ஒரு தகவல் கட்சிக்குள்ள ஃபுல்லா பரவிக்கிட்டு இருக்கு. கோவை
அன்னைக்கு ரெண்டு மூணு நாள் பார்த்தேன், சோசியல் மீடியாலையும் போயிட்டு இருந்து இப்ப நீங்களும் கேக்குறீங்க. சோசியல் மீடியா பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன். சோசியல் மீடியா பார்த்த பிறகுதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
கோவையில
எனக்கு நல்லா தான் இருக்கு கரூர் தொகுதி. தொடர்ந்து தொடர்ந்து என்னை ஜெயிக்க வச்சுட்டு இருக்காங்க.
கோவையில போட்டி போடுற எண்ணம் இருக்கிறதா?
இல்ல, தொடர்ந்து என்னை கரூர் மக்கள் ஜெயிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அஞ்சு தேர்தலில் நின்று அஞ்சுலையும் ஜெயிச்சிருக்கிறேன். அதனால வந்து சோசியல் மீடியாலையும் நீங்களும் தான் அந்த கருத்துக்களை கேட்கறீங்க. நல்ல தொகுதி, நல்ல மக்கள் என்னை அன்பா பாசமா வச்சிருக்கிறாங்க. இன்னும் என் மேல நம்பிக்கை வச்சு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. கரூர் எனக்கு நல்லா தான் இருக்கு. அதனால உங்களுக்கு அப்படிப்பட்ட சந்தேகம் தேவையில்லை. சமூக வலைத்தளங்கள்ல யாரோ ஒருத்தர் வந்து பேசுறத ஒரு பொருட்டா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதனால இங்க கோவையை பொறுத்தவரை எங்களுடைய இலக்கு, தலைவர் எங்க எல்லாத்துக்கும் இருக்கிற கட்டளை, பத்து தொகுதிகள்ல நம்ம ஜெயிக்கணும், அதுக்கான களப்பணியை ஆட்டணும் அப்படிங்கிறத நாங்க எல்லாரும் மாவட்ட செயலர் நிர்வாகிகள் சேர்ந்து அந்த பணிகளை பார்க்கறோம். நிச்சயமா பொறுத்திருந்து பாருங்க, நல்லது நடக்கும்.
அடுத்த வாரம் முதலமைச்சர் கோவை வராரு.
இல்ல, அது இருபத்தி ஒன்பது மகளிர் மாநாட்டுக்கு தான் வர்றாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நடைபெறுகின்ற மகளிர் மாநாடு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல இருக்கிற மாநாட்டுக்கு தான் வர்றாங்க. அதுல அதுல கலந்துக்கிட்டு இங்கே எதுவும் நிகழ்ச்சி இல்லை, இங்கே எதுவும் இல்லை. அது ஒன்லி இயக்கம் சார்ந்த நிகழ்ச்சி, அதுல மட்டும் கலந்துக்கிறாங்க.
இந்தியாவில் அதிக கடன் வாங்கியது தமிழ்நாடு, நான்காவது முறையாக.
உங்களிடம் ஒரு திருப்பி கேள்வியை கேட்கின்றேன். காங்கிரஸ் அரசாங்கம் விட்டு சென்ற பொழுது இந்திய அரசினுடைய கடன் எவ்வளவு, இப்பொழுது பிஜேபி அரசாங்கம் பதவியேற்ற இந்த நாளில் கடன் எவ்வளவு என்பதை நீங்கள் என்னிடத்தில் சொல்லிவிட்டு அந்த கேள்வியை கேளுங்கள். பிஜேபி அரசாங்கம் வாங்கின கடன் எவ்வளவு, இந்த பத்து பதினோரு வருஷத்துல பிஜேபி அரசாங்கம் வாங்கின கடன் எவ்வளவு, எவ்வளவு கூடி இருக்கு அப்படிங்கிறது நீங்க அதை எடுத்து பார்த்துட்டு இந்த கேள்வியை எங்களிடம் கேளுங்க. நன்றி. இப்போ இளைஞரணி மாநாட்டை பொறுத்தவரை எங்களுடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் மிக பிரம்மாண்டமாக ஒரு எழுச்சி மிகு மாநாடாக திருவண்ணாமலையில் மிக எழுச்சியோடு நடைபெற்ற மாநாடு முடிந்திருக்கின்றன. அடுத்த மாநாடு எங்க என்பதை எங்களுடைய இளைஞரணி செயலாளர்கள் அறிவிப்பாங்க. ஏன்னா இப்ப எங்களுக்கு மகளிரணி மாநாடு நடத்துவதற்கான அந்த வாய்ப்பை தலைவர் கொடுத்திருக்காங்க. இளைஞரணி மாநாடு அறிவிப்பு வந்த பிறகுதான் எங்களுக்கு தெரியும் யார் எங்க நடத்துறாங்க, எந்த பகுதியில் நடத்துறாங்க.
முதலமைச்சர் திருப்பூர் வந்து தற்கொலை காட்டப்படும்.
அதாவது திருப்பூர் மாவட்டங்களில் பொதுவா இந்த குப்பை எடுப்பது சம்பந்தமான ஒரு பிரச்சனை ரொம்ப நாள் போயிட்டு இருக்கு. தீர்வு காண்பதற்கான முயற்சிகளை அரசாங்கம் எடுத்திருக்கு. எந்த பகுதிகளில் அந்த குப்பைகளை கொண்டு போய் நம்ம கொட்ட போனாலும் அந்த இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அதுக்கு ஒரு மாற்று வழிகளை இப்பொழுது அரசாங்கம் ஆராய்ந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் அதற்கான ஒரு நல்ல தீர்வு எட்டப்படும். நீங்க சொன்ன நபரு நாடாளுமன்ற தேர்தலப்ப நிறைய வாக்குறுதி அள்ளி விட்டாரு.
நிறைய வாக்குறுதிகளை அள்ளி விட்டாரு. நீங்க எல்லாம் வானலாவிய புகழ்ந்து எழுதுனீங்க. வாக்கு எண்ணிக்கை முத நாள் பாத்தீங்கன்னா ஆங்கில தொலைக்காட்சி வரைக்கும் வந்து பேட்டிகள், லைவ் அப்படியெல்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்தது. ஏதோ ரிசல்ட்டே வந்துட்ட மாதிரியும் அங்க அடுத்த பதவியேற்பு விழாவுக்கு போயிட்ட மாதிரியும் அப்படி ஒரு பரபரப்பு நீங்கெல்லாம் சேர்ந்தா உருவாக்குனீங்க. இன்னைக்கும் அதே சூழலை தான் சில பேர்த்துக்கு உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கும் அதே சூழலை தான் சில பேர்த்துக்கு உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்பு வீட்டுல கிளம்புனதுல இருந்து போட்டு லைவை போட்டு ஒரு ஒத்த காரை காட்டி லைவ் எல்லாம் போடுறீங்க. அது பொதுவா சார், உங்க கம்பெனில வந்து ஒரு ஜிஎம் நியமிக்கிறத நீங்க நியமிக்கலாம். சில சில பேர்த்துக்கு மட்டும் சொல்றேன், உங்க கம்பெனில எந்த போஸ்ட் வேணாலும் நீங்க கொடுக்கலாம். ஆனா முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறது ஒரு கம் ஒரு தொலைக்காட்சியோ ஒரு பத்திரிகையோ பார்த்து முடிவு செய்ய முடியாது. நீங்க பத்திரிகை எழுதுற எழுதுறவங்க வந்து இன்னார் தான் அப்படின்னு எழுதுறத மக்கள் தீர்மானிக்க மாட்டாங்க. மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும், யார் முதலமைச்சருங்கிறத. ஒருத்தரை புகழ்ந்து எழுதுனதுனாலயோ, ஒருத்தரை மூணாம் பக்கத்துல செய்தி போடுறதுனாலயோ, இன்னொருத்தர் ஆறாம் பக்கத்துல செய்தி போடுறதுனாலயோ மாற்றங்கள் உருவாக்கிட முடியாது. மக்கள் தான் யார் முதலமைச்சருங்கிறத தீர்மானிக்கணும். அதனால நீங்க சொல்றக்கூடிய நபர் வந்து என்னெல்லாம் சொன்னாரு, ஏதாவது ஒண்ணு வந்து இருக்கா? நான் கேட்கிறேன், கோயம்புத்தூர் நான் அன்னைக்கே கேள்வி கேட்டேன், ஆர்ப்பாட்டத்தப்ப அண்ணன்கிட்டையும் கேட்டேன், ஏதாவது பிஜேபி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள்ல கோவை மாவட்டத்திற்கென்று ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. ஒரு திட்டத்தை நாங்க செஞ்சோம்னு பிஜேபி சொல்ல சொல்லுவோம். அதுக்கு பிறகு நாங்க பட்டியல் போடுறோம், என்னென்னலாம் மாநில அரசாங்கம் மாநில நிதிகளை கொண்டு நாங்க இங்க செயல்படுத்தி இருக்கிறோம், எந்த அளவிற்கு கோவை வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத நாங்க சொல்றோம். அதனால ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் எய்ம்ஸா இருக்கட்டும், மெட்ரோவா இருக்கட்டும், எதுக்குமே நிதியும் கொடுக்க மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் பிஜேபிக்கு அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத ஒரு கட்சியில் இருக்கிற நபரை பத்தி நீங்க பேசுறீங்க, அதனால அதை பத்தி நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.